வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல எவ்வளவோ வண்டி போட்டிருக்கோம், எவ்வளவோ வண்டி கொடுத்துருக்கோம், நல்ல வண்டி கொடுத்துருக்கோம், கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஒரு புது ஷாப் வந்து ஓபன் பண்ணிட்டு இருக்கோம். ஜனவரி ஒன்னாம் தேதி ஓப்பனு. எல்லாரும் நீங்க வரணும், ஆதரவு தரணும். நம்மளுடைய சேனலை வந்து நீங்க பார்க்கணும்னு சொன்னா நிறைய வண்டி நிறைய சீப் அண்ட் பெஸ்டா குட் குவாலிட்டியா கொடுத்துருக்கேன். அதாவது எப்படின்னு சொன்னா ஒரு வண்டியில வண்டி தெளிவா இருக்கணும், அடிபடாத வண்டியா இருக்கணும், கிலோமீட்டர் கரெக்டா இருக்கணும், சேஸு நம்பர் குத்தாம கரெக்டா இருக்கணும், பாடி ஒரிஜினாலிட்டியா இருக்கணும், நாலு டோர் பஞ்சிங் நல்லா இருக்கணும், வண்டி போக ஆயிரத்தி தூக்கக்கூடாது, வண்டி சுத்தமா இருக்கணுங்க. அதே மாதிரி வண்டியை பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். பத்து வருஷமா நான் கார் கம்பெனியில் ஒர்க் பண்ணதுனால ஒரு அனுபவத்துல நிறைய வண்டி கஸ்டமர் கொடுத்துருக்கோம், நல்ல பேர் எடுத்திருக்காங்க. அந்த வகையில நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ உங்களுக்காக ஒரு நாங்க ஒரு சேனல் ட்ரிபிள் கார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்க ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வண்டி உங்களுக்காண்டி போட்டுட்டு இருக்கேன். சீப் அண்ட் பெஸ்டா தரேன். கஸ்டமருக்கு மன திருப்தியோடையும் நல்ல வண்டியும் சூப்பரான வண்டியும் தரேன். வந்து வண்டி நேரில் பாருங்க. நீங்க இருக்கிற வண்டி ஒரு பதிமூணு வண்டி இருக்குது. அந்த பதினோரு வண்டி நான் உங்களுக்கு போடுறேன். நம்ம ஒரு புது சேனல் ஒரு புது ஷாப் ஓப்பன் பண்ணி போறதுனால நம்ம இது எல்லாத்துக்குமே வண்டியுமே கஸ்டமருடைய திருப்திக்கு ரேட் ரொம்ப குறைச்சி கொடுக்க போறோம். சேனலை பாருங்க. வணக்கங்க, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல உங்களுக்காக அட்டகாச வண்டி பதினோரு வண்டி கொண்டு வந்திருக்கேன். பதினோரு வண்டியுமே டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, தரமான வண்டிகள் நிக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர், செகண்ட் ஓனர் வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி. எல்லாரும் நினைக்கிறீங்க சென்னை நம்பரு ஃபிளட் வண்டி அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க காசு கொடுத்து எடுக்கிறதுக்கு அப்புறம் தான் நாங்க முன்னாடி காசு கொடுத்து எடுக்கிறோம். நாங்க காசு கொடுத்து எங்க வண்டியை முதல்ல முறைக்கு உள்ள விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து பாக்குறீங்க. வண்டியை நல்ல வண்டியாக தான் நீங்க எடுக்கிறீங்க. மெக்கானிக் கூட்டு வந்து எடுங்க. வண்டியை ஒண்ணுக்கு ரெண்டு பேருக்கு வந்து தரவா செக் பண்ணி எடுங்க. எங்க எடுத்தாலுமே நீங்க ஒண்ணுக்கு பத்து கிலோமீட்டர் வண்டியை ஓட்டுங்க. உங்க ரூபா கொடுத்து எடுக்கிறீங்க, அந்த ரூபா வீணா போயிடக்கூடாது. எல்லாருமே ஆயிரம் வார்த்தைகள் சொல்லுவாங்க, அப்படி இருக்குங்க இப்படி இருக்குங்க நல்லா இருக்குன்னு. நீங்க நேர்ல வரணும், வண்டியை பார்க்கணும், ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணணும். செக் பண்ணி நீங்க வண்டியை ஓட்டி பார்த்து உங்க மன திருப்தியா இருக்குதா சந்தோஷமா வாங்கிட்டு போங்க. ஏன்னா வாகனங்கிறது ஒரு நாலு உயிரை கொண்டு போகக்கூடியது. ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப நல்ல வண்டியா இருக்கணும். எடுத்த உடனே ஒரு வண்டி ஒருசா போக கூடாதுங்க, மனசு வேதனைப்பட்டுரும். ஒரு வண்டி எடுத்தோமா வண்டி எடுத்து ஒரு கோயிலுக்கு போனோமா, ஒரு டூர் போனோமா, ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனோமா, அப்படிதான் வண்டி தவிர எடுத்த உடனே ஒரு பத்து நாள் ஒரு வருஷம் போச்சுன்னா உங்க மனசு வேஸ்டா போயிடும். ஏன்னா ஒரு ஒரு நாளும் வண்டி எடுக்கிறது அவங்க நகையை விற்று லோன் வாங்கி அப்படி வாங்கி தான் கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்க. அந்த ஆசைகளை வந்து யாருமே அதுக்கு வீணா பண்ணிடக்கூடாது. அதனால சொல்றேன், உங்கள்கிட்ட ஒரு ரூபா காசு சம்பாதிச்சாலும் உண்மையா இருக்கணும். அந்த உழைப்பு கண்டிப்பா நீடிக்கும். உங்களோட ஆதரவால் தான் நம்ம இப்போ ஒரு புது ஷாப் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். ஜனவரி ஒன்னாம் தேதி ஓப்பன், ஒரு பிரம்மாண்டமா ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் ஒரு ஒரு மாசம் வீடு போட முடியல, வீடியோ போட முடியல. நம்ம இதுக்கு முன்னாடி ட்ரிபிள் கார் சேனல் ஒரு சேனல் இருந்துச்சு. அந்த சேனல் இப்போ இடையில கொஞ்சம் பிளாக் ஆகிறதுனால நம்ம புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வண்டி நிறைய வண்டி உங்களுக்கு குவாலிட்டியான வண்டியும் நம்பிக்கையான வண்டியும் உங்க பேர் சொல்ற மாதிரி நான் தருவேங்க. அதனால நம்ம ட்ரிபிள் கார்ஸை நீங்க சந்தோஷமா வாங்க, வண்டியை பாருங்க, சந்தோஷமா எடுத்துட்டு போங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க, முதல் வண்டி வேகனர், மாருதி வேகனர் விஎக்ஸ்ஐங்க. வண்டி சென்னை நம்பரும் பார்க்காதீங்க. First owner Chennai, second owner திருச்செந்தூர் அட்ரஸ்ல இருக்கு. வண்டி அறுபத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. மாருதி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கு. நாலு பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க, நியூ பேட்டரி போட்டிருக்காங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும். வண்டி குவாலிட்டியா இருக்குதுங்க, வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்குது. டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. நீங்க வண்டியை பாருங்க, நம்ம பொய் சொல்லி வியாபாரம் பண்ண மாட்டோங்க. நம்ம வீட்டுக்கு எப்படி எடுக்கணுமோ அது மாதிரி தான் கார் கஸ்டமருக்கு எடுத்து தருவேன். எடுக்கிறவங்க சந்தோஷமா எடுத்துட்டு போகணும். மனம் வேதனைப்பட்டுடக்கூடாதுங்க, அந்த காசு நினைக்காதுங்க. வண்டியை பாருங்க, திருப்தியா இருக்கும். சீட் கவர் சரி, உள்ள லெதர் சீட் பிளாக் கலர் போட்டிருக்காங்க. அறுபத்தி மூவாயிரம் kilometre, second owner, insurance current, service ரெக்கார்டோடு இருக்குங்க வண்டி. நாலு டயரும் பிராண்ட் நியூ டயர். டயர் காட்டுங்க, நாலு டயரும் பாருங்க, பிராண்ட் நியூ டயர் தாங்க. நியூ பேட்டரி போட்டிருக்காங்க. இன்ஜின் ரொம்ப சுத்தமா இருக்கும். ஒரு மாருதி வேகனர் செகண்ட் ஓனர் ரெண்டாயிரத்தி பதிமூணு விஎக்ஸ்ஐ, ஒரு விஎக்ஸ்ஐ ஆப்ஷன் வண்டி. நாலு power window, A C, central lock, remote key எல்லாமே வந்து வந்துடும். வண்டி ஒரு அட்டகாசமா இருக்கு. இந்த வண்டி மார்க்கெட்டை நீங்க மூணு ரூபா மூவாயிரம் ரூபா வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. வாங்க, என்னால முடிஞ்ச பெஸ்ட்டா பண்ணி தரேன். நல்ல வண்டி எடுங்க. பத்து ரூபா அஞ்சு ரூபா கூட கொடுத்தாலும் காசை வீணாக்கிறாதீங்க. நீங்க ஒரு இடத்துல ஐம்பதாயிரம் ரூபா கம்மியா இருக்கு, நாற்பதாயிரம் ரூபா கம்மியா இருக்குன்னு எடுத்துட்டு நீங்க எடுத்துட்டு ஒரு வருஷம் போய் நீங்க ஒரு லட்சம் சொல்லிட்டு வண்டி திருப்தி ஆகாது. நம்மகிட்ட எடுங்க, கேரண்டி கூட சொல்றேன். நாளைக்கு என்ன ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் நம்மகிட்ட நீங்க வண்டியை கொண்டு வரலாம். என்னப்பா இப்படின்னு கேட்கலாம். நம்மகிட்ட எடுக்கிற வண்டி உங்க ரூபா போடுறது மட்டும் என் ரூபா போட்டு எடுக்கிறேன், நல்ல வண்டி தான் எடுப்பேன். பாருங்க இந்த வண்டி. அடுத்தது பாருங்க, ஒரு லோ பட்ஜெட்லங்க டொயோட்டா கொரோலா. டொயோட்டா கொரோலா ரெண்டாயிரத்தி ஆறு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. நீங்க ஓட்டி போறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் வெஹிக்கிள். வண்டி ஏசி நல்லா ஒர்க்கிங்ல இருக்கு. ஒரு லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி இன்டீரியர்லாம் சுத்தமா இருக்கு. ரிவர்ஸ் கேமரா கம்மி, ரிவர்ஸ் கேமரா வந்துடும். ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய் வீலு, வண்டி எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டி சுத்தமா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு விஐபி வண்டி.
ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க, ஓட்டி போவாங்க நல்ல வெஹிக்கிள். ஒரு பெட்ரோல் இன்ஜினு. இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி ஆறு நீங்க அல்டோ வாங்கினாலே நீங்க ஒன்றரை லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ஒன்று நம்புறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு வரைக்கும் ரெக்கார்டு கரண்ட், வண்டி குவாலிட்டியா இருக்குது. இந்த வண்டி நான் கோட் பண்றது வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாங்க. வண்டி பாடியில நீங்களே பாருங்க, தெளிவா இருங்க. நம்மகிட்ட வண்டி சொல்றது கஸ்டமர் நல்ல வண்டி எடுக்கணுங்க, நம்ம அதுதாங்க முக்கியம். பத்து ரூபா காசு எப்படி சம்பாதிக்கலாம்? நம்ம இந்த ஒரு தொழில் இல்லை, நம்ம ரெண்டு மூணு தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இரவு எல்லா வகையிலும் நமக்கு சிறப்பான முறை தந்துட்டு இருக்கோம். நேர்மையா பண்றோம், உண்மையா பண்றோம், உங்களுக்காக பண்றோம். பத்து ரூபா காசு சம்பாதிச்சா உண்மையா இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு வண்டி எடுக்கிறது எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பேன். சின்ன வயசுல நம்ம தான் தெரியும். பத்து வருஷம் துபாயில ஒர்க் பண்ண கார் கம்பெனின்னு எங்கேயும் கார் அனுபவத்தில் இருக்குது. நல்ல வண்டி மட்டும் தான் எடுப்பேன். நல்ல வண்டி இல்லையா நானே சொல்லிடுவேன், எங்க அந்த வண்டி இந்த கம்ப்ளைண்ட் இருக்குங்க, அந்த கம்ப்ளைண்ட் இருக்கு, குறைச்சி தங்க வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிடுவேன். ஆனா இல்லாத கம்ப்ளைண்ட் நான் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, இருக்கிறதே இருக்குன்னு சொல்லிடுவேன். அதான் நம்ம ட்ரிபிள் கார்ஸ் என்னைக்குமே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நிறைய வண்டி போடுறேன். புது ஷோரூம் ஜனவரியில் ஓப்பன் ஆகுது. சீப் அண்ட் பெஸ்ட்டா பெரிய வண்டி, சின்ன வண்டி, எல்லா வண்டியும் போடுறேன். நேரில் பாருங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி மாருதி எர்டிகாங்க. மாருதி எர்டிகா ஜெட்டிஐ பிளஸ் இருக்கிறதுலே top end model Z D I plus ரெண்டாயிரத்தி பதினாறு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, ஃபர்ஸ்ட் ஓனர் தேனி, ரெண்டாவது ஓனர் திருச்செந்தூர் அட்ரஸ்ல இருக்கு. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ரெண்டு டயர் புதுசு இருக்கு, ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு, பேக் டயர் எல்லாமே ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. வண்டி டென்ட் ஸ்கிராச் எதுவும் பார்க்க முடியாது. புது வண்டி ஷோரூம் வண்டி டீசல் வைக்கிறேங்க. நீங்க பெட்ரோல் வண்டி கிடைக்கும். காசி திறந்து விடு. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் மார்க்கெட்ல உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நீங்க ஒன்பது லட்சம் ஒன்பது லட்சம் கிடைக்கும். ஆனா டீசல் வண்டி கண்டிப்பா கிடைக்காது, சுத்தமான வண்டி கிடைக்காது. பேக் வைப்பர் வந்துடும். ஜெட்டிஐ பிளஸ் வண்டியை பாருங்க. நீங்க நினைப்பீங்க என்னடா எர்டிகா அந்த ரேட்டு சொல்றான்னு நினைப்பீங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வச்சுட்டு நீங்க அஞ்சு ரூபா அஞ்சாயிரம் ரூபா கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு கிடையாது, பதினாலு கிடையாது, பதினஞ்சு கிடையாது, பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினாறு மேல கேரியெல்லாம் வண்டி எல்லாமே இருக்கு. உள்ள சீட்டெல்லாம் பாருங்க, வண்டி சுத்தமா இருக்குங்க. Reverse camera, touch screen set, steering volume control. ஒரு டீசல் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடைக்குங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு எட்டு பேர் போறதுக்கு, ஏழு பேர் போறதுக்கு ஒரு பெஸ்ட் வண்டி. ஒரு நல்ல கோல்டன் கலர்ல இருக்கு. எல்லாமே வண்டியில ஒர்க்கிங் தாங்க. ஏசி கூலிங் நல்லா இருக்கும். நாலு power window working, A B S, alloy wheel, central lock எல்லாமே வண்டியில ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடும். வண்டி நீங்களே பாருங்க. நீங்க மெக்கானிக் கூட்டுவாங்க. நம்ம நம்ம மேல குற்றத்தை தான் நம்ம பயப்படணும். வண்டி நீங்க மெக்கானிக் கூட்டுவாங்க, நம்ம சொல்றது எல்லாமே தரமா இருக்கும். வண்டி உங்க மன திருப்தி இல்லைன்னா வந்த செலவு வாங்கிட்டு போங்க. நீங்க சொல்றேன்னா நம்ம வண்டி இன்னைக்கு கோல்டு கோல்டன் கலர்ல வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெட்டிஐ பிளஸ் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு. எந்த ஒரு வேலையும் நீ பார்க்க தேவையில்லை. இன்ஜின் ஆயில் முதல் நீ மாத்த தேவையில்லை. போன மாசம் வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்றது ஏழு லட்சத்தி பதினாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். வாங்க, இதையும் பெஸ்டா பண்ணி தரேன். நீங்க நினைப்பீங்க என்னடா ஏழு லட்சத்தி பதினாயிரம் ரூபாய், நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு வச்சுக்கிட்டு நீங்க ஆறரை ஆறு ரூபாய் கேட்கறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர், ஜெட்டிஐ பிளஸ், வண்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. நேர்ல பார்த்தா வாங்க போக மாட்டீங்க. வாங்க நெக்ஸ்ட் பாருங்க.
நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல பார்க்கக்கூடிய வண்டி டட்சன் கோங்க. டட்சன் கோ ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு தூத்துக்குடி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு ஃபேமிலி, இன்னைக்கு எனக்கு ஹை பட்ஜெட் வாங்க முடியாது, ஃபர்ஸ்ட் ஓட்டி போகணுங்க, ஒரு லோ பட்ஜெட்ல கார் வேணும்னு சொன்னா இந்த கார் எடுத்துட்டு போங்க. வண்டி பெர்ஃபெக்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங்கு, ரெண்டு பவர் விண்டோ எல்லாமே வண்டியில் வந்துடும். வண்டி எனக்கு பாருங்க, ஒரு கிரீன் கலர்ல சுத்தமா இருக்குங்க. நல்ல மைலேஜ் வெஹிக்கிள். நீ ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் எதிர்பார்க்கலாம். அடியா டெண்டா ஸ்கிராச்சே கிடையாது. நம்ம ட்ரிபிள் கார்ஸை பொறுத்தவரைக்கும் அதான், எந்த வண்டியுமே எடுத்து கஸ்டமர் வேலை பார்க்குற மாதிரி வைக்க மாட்டேன். வேலை பார்க்குற வண்டி நான் எடுக்க மாட்டேங்க. செலவு பண்ண வண்டி நான் எடுக்க மாட்டேன். வண்டி சுத்தமா இருக்கு. நம்மகிட்ட பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா வந்து எடுத்துட்டு போகலாம், நம்பிக்கை எடுத்துட்டு போகலாம். உங்க காசு என்னைக்குமே வீணா போகாது. ஏன்னா நீங்க அதை வைத்திருச்சப்பட்டு அதை நான் வந்து அதை நினைக்க முடியாத. அந்த காசுல நல்ல வண்டி கொடுக்குறேன். ஒரு வண்டியில நூத்துல பத்து வண்டி ரெண்டு வண்டி மிஸ்டேக் ஆகலாங்க. ஆனா நம்மள அறியாம நடக்குது. நம்மளும் இப்போ உங்களை போல பார்த்து பார்த்து எடுக்கிறேன். ஏன்னு சொன்னா நீங்க எடுக்கும்போது நான் ஏன் என்னுடைய காசை கொடுத்து நான் எடுக்கிறேன். அதனால அந்த வகையில் தெளிவான வண்டி தான் நான் எடுப்பேன். ரெண்டாயிரத்தி பதினேழு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டி கோட் பண்றது வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாங்க. நீங்க மார்க்கெட்ல எங்க வேணாலும் செக் பண்ணுங்க. ரெண்டு எழுபது ரெண்டு எண்பது சொல்றாங்க. வண்டி லோக்கல் நம்பரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் தரேன். வந்து வண்டி நேரில் பாருங்க, ஓட்டி பாருங்க, எடுத்துட்டு போங்க. நம்ம அடுத்து பாக்குறது மாருதி ஏ ஸ்டாருங்க. மாருதி ஏ ஸ்டார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜெட்எக்ஸ்ஐ ஏபிஎஸ் டைப் வந்துடும். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு, பெயிண்டிங்லாம் சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் மூணு ஆயிடுச்சுங்க. டயர் நாலுமே எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி பாடி சுத்தமா இருக்கும். பெயிண்ட் டச் அப் எதுவும் பண்ண தேவையில்லை. வண்டி அந்த அளவுக்கு தெளிவா இருக்குங்க. இந்த வண்டி மார்க்கெட்ல இன்னைக்கு ரொம்ப ஒரு கம்மியா ரேட் தர போறோம். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு நீ எங்கேயுமே ஏ ஸ்டார் வாங்க முடியாது. அது இந்த தெளிவுல நம்மகிட்ட வண்டி தரமா இருக்கணும், ரேட்டு ரீசனபிளா இருக்கணும், சந்தோஷமா வச்சு ஓட்டணும். ஒரு வண்டிக்கு ஐம்பது ரூபா செலவுக்கு சம்ப ஒரு வண்டிக்கு ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறதுக்கு பத்து ரூபா சம்பாதிச்சு பத்து வண்டி வித்துட்டு போனா அதாங்க சந்தோஷங்க. ஐம்பது ரூபா சம்பாதிச்சா ஒரு வண்டி தான் சம்பாதிக்க முடியும். வண்டி பாருங்க, நம்ம பேர் சொல்ற மாதிரி இருக்குங்க. நீங்க எடுத்து சீட் கவர் மாற்ற தேவையில்லை, இன்டீரியர் ஒர்க்கு அவுட்லுக்கு எதுவுமே பார்க்க தேவையில்லை. நம்மகிட்ட வண்டி தெளிவான வண்டி மட்டும் தான் நம்ம வண்டி எடுப்போம். தெளிவாக இல்லாத வண்டி நம்ம எடுக்க மாட்டோங்க. டயரும் சரி, பாடியும் சரி, இன்ஜினும் சரி, எல்லாமே நீங்க நம்பி வந்தா கண்டிப்பா நம்பிக்கை வாங்கிட்டு போறோம். நம்ம ட்ரிபிள் காசு பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை தாங்க முக்கியம். காசை கொடுத்து நீங்க எடுக்கிறீங்க, அந்த காசு வீணா போயிடக்கூடாது. வண்டி நேரா பாருங்க. நம்மளுடைய வந்து ஹுண்டாய் இயானுங்க. ஹுண்டாய் இயானு ரெண்டாயிரத்தி பதினேழு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, திருநெல்வேலி நம்பரு, பெட்ரோல் வெஹிக்கிள். வண்டி ரெண்டு நாலு பவர் விண்டோ வந்துடும். வண்டி சுத்தமா இருக்கு. வண்டி நீங்களே பாருங்க, ப்ளூ கலர்ல சுத்தமா இருக்கு.
ஐம்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. ஐம்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி சுத்தமா இருக்குங்க. நீங்க மார்க்கெட்ல மூணே லட்ச ரூபா மூன்று லட்சம் வச்சிருக்காங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா, ரெண்டு லட்சத்தி எண்பது ரூபாய் தராங்க உங்களுக்காண்டி. நீங்க மார்க்கெட் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு நம்பர் போன ரெண்டு. இது நிக்கிற எந்த வண்டியும் ஃப்ளட் வண்டியோ அடிப்பட்ட வண்டியோ எதுவும் கிடையாது. நீங்க மெக்கானிக்கை தாராளமா கூட்டு வந்து செக் பண்ணி ஒண்ணுக்கு பத்து கிலோமீட்டர் ஓட்டி மன திருப்தியோட எடுத்துட்டு போகலாம். அதனால நம்ம புதுசா போறதுனால நம்ம ரேட்டை அடிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க, என்னால முடிஞ்சா இன்னும் கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளவு குறைக்கணுமோ குறைச்சி வாங்கி தரேன். வண்டி பெர்ஃபெக்டா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு நம்பர் போன ரெண்டுங்க. வண்டி சீட்லாம் பாருங்க, நீட்டா இருக்கும். இன்ஜின் ஓடுறது தெரியாதுங்க, அந்த அளவுக்கு இன்ஜின் நைஸ் நல்லா இருக்கும். பாடி நல்லா இருக்கும், டயர் நல்லா இருக்கும். எடுத்து நீங்க எந்த வருஷம் போகலாம், நீங்க ஆயில் சேஞ்ச் பண்ணி இப்படி ஓட்டிக்கலாம். நம்பிக்கையா வாங்க, சந்தோஷமா எடுத்துட்டு போங்க. நீங்க எடுத்து ஒரு வேலை இல்லாம கூட வந்து எல்லா வண்டியும் இருக்குதுங்க. எந்த செகண்ட்ஸ் வண்டி எடுத்தாலும் நம்ம டேஸ்ட் ரெடி பண்றதுக்கு பத்து ரூபா செலவழிக்க தான் செய்யணும். ஒரு பத்து ரூபா செலவழிச்சாதான் நம்ம டேஸ்ட்டுக்கு வண்டி வரும். நீங்க எல்லாமே வண்டியை சூப்பரா இருக்குன்னு சொன்னா ஷோரூம்ல போய் தான் ரிப்பன் கட்டி எடுக்கணுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசாட்சிக்கு சரி, இறைவனுக்கு அஞ்சு சொல்றேன், நல்ல வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லிடுவோம், அவங்க வாங்கினேன் இந்த வண்டி இந்த ரேட்டு கம்மியா தராங்க, அதனால இந்த வண்டி இந்த வேலை கம்மியா தரதுனால இந்த சின்ன சின்ன வேலையை நீ பாருங்க, அதனால இருக்க சொல்லிடுவாங்க. இது மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பத்து குருசு, செவரட்டு குருசு ரெண்டாயிரத்தி பத்து எல்டி செட்டு டாப் அண்ட் மாடலுங்க. நம்பர் ஆஃப் மட்டும் மூணு ஆயிட்டு இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. நீங்க மார்க்கெட் தெரியும், செவரட்டு குருசு நீங்க மூணாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா வச்சிருக்காங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாங்க. புது விண்ட்ஷீல்டு மாத்திருக்கு வண்டியில. வண்டியில எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், டாப் சன்ரூஃப்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்கு வண்டி. நாலு பவுண்ட் ஒர்க்கிங் தான் வண்டி. ஒரு வெள்ளை கலர்ல ஒரு அழகான வண்டி. பசங்க லைக் பண்ணுவீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படி தெளிவான வண்டி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு மார்க்கெட்ல கிடைக்காதுங்க. எடுத்து நீங்க மாடிஃபை பண்றதுன்னா வண்டி அட்டகாசமா இருக்கும். இந்த செவரட் நம்ம குறைச்சு கோட் பண்றது வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்றேன். வாங்க, வண்டி நேரில் பாருங்க, ஓட்டி பாருங்க. நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய வண்டி போலோங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல ஒரு போலோ ஜிடி வேரியன்ட், சாதா போலோ கிடையாது. சாதா போலோ ரெண்டாயிரத்தி பதினாறு மார்க்கெட்ல நாலு ரூபா நாலாயிரம் ரூபா கிடைக்கும். இது ஜிடி வேரியண்ட்டுங்க. ஒன் பாயிண்ட் எயிட் வண்டி இன்ஜின் சூப்பரா இருக்கும். One point five sorry one point five engine சூப்பரா இருக்கும். வண்டி பாடி அவுட்லுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. First owner Chennai, second owner Salem address இருக்குங்க. நீங்க இங்க சென்னை நம்பர் இன்னொன்னு ஐயோ சென்னை வண்டி ஃபிளட் வண்டிங்காதீங்க. நம்ம ஃபிளட் வண்டி எடுக்க மாட்டாங்க, தைரியமா வரலாம். அதுக்கு தான் மெக்கானிக் கூட்டுவாங்க சொல்றது. ஃபிளட் வண்டி எடுக்க மாட்டோம், ஃபிளட் வண்டி கொடுக்க மாட்டோம், அப்படி ஏமாத்தி பிசினஸ் பண்ண மாட்டாங்க. சில வண்டி சென்னை வண்டியா அது அங்கெல்லாம் இருக்கு, நம்ம நாளைக்கு ஆர்டிஓட பிரச்சனை வருமா, அது பிரச்சனை இல்லை. நீங்க எடுத்து எந்த வண்டி எடுத்தாலுமே உங்க நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருங்க. அந்தந்த லோக்கல் ஆர்டிஓ நீங்க என்ன வேணாலும் வண்டிக்கு நீங்க பண்ணிக்கலாம். உங்களுடைய வண்டி இங்க லோக்கல் அட்ரஸ் ஆயிரும். நீங்க அதனால நீங்க வண்டி சென்னை அட்ரஸ் இருந்தாலும் உங்க நேமுக்கு நீங்க மாத்திட்டோம்னா லோக்கல் அட்ரஸ் ஆயிரும். நீங்க எதுனாலும் நீங்க ஆர்டிஓ லோக்கல்ல பாத்துக்கலாம். அதனால நீங்க பயப்பட வேணாம் சென்னை வண்டி சொல்லிட்டு வண்டி தெளிவா இருக்குங்க. ஒரு ஜிடி வேரியண்ட் ஒன்னு நாற்பத்தஞ்சு ஓடி இருக்கு. ஒரு டீசல் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதினாறு வண்டி தெளிவா இருக்குங்க. Alloy wheel, A B S, air bag, central lock, வண்டியில எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க.
இன்ஜினை காலை வச்சு வந்த போது போகும் வந்து அந்த அளவுக்கு ஒரு டாப் குவாலிட்டி ஜிடி. நீங்க மார்க்கெட்ல அஞ்சே முக்கால் ரூபா ஆறு ரூபா வச்சுருக்காங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ரூபா தரேன். வாங்க, நேரில் பாருங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள் மார்க்கெட்ல கிடைக்காதுங்க. சந்தோஷமா வந்து எடுத்துட்டு போங்க. நம்ம பாக்குறதுங்க இப்போங்க ஹுண்டாய் ஐ டென் நியாஸ். இன்னைக்கு அப்போ டாப் எண்ட் மாடல் அஸ்ட்ரா. இன்னைக்கு பத்தே முக்கால் லட்சம் டு பதினோரு லட்சம் நீங்க வருது ஆன் ரோடு. இந்த வண்டி நம்ம கோட் பண்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் மூணு ஆயிடுச்சுங்க. ஏன்னா சிலவங்க நம்பர் என்ன வச்சுக்கோங்கன்னா, இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு நம்பர் ஓனர் மாற்றி தான் ஆகணும். எந்த வண்டி நீங்க எடுத்தாலுமே ஓனர் சேஞ்ச் பண்ணி ஆகணும். இன்னைக்கு ஆர்டிஓ பிரச்சனையா இருக்கு. அதனால லோக்கல் அட்ரஸ் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் நாகர்கோயில், ரெண்டாவது ஓனர் நாகர்கோயில், மூணாவது ஓனர் திருச்செந்தூர் காயல்பட்டினம் அட்ரஸ் இருக்கு. வண்டி வச்சிருந்தாலும் கண்ணியமா வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிருக்குங்க. ஒரு ஹுண்டாய் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இந்த வண்டி எந்த ஒரு பாடி ஒர்க்கோ, டிங்கர் ஒர்க்கோ, டச் ஒர்க்கோ, அடிபட்ட வண்டி கிடையாதுங்க. எப்போ சொல்றேங்க, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி நம்ம சர்வீஸ் ரெக்கார்டுன்றோம், இல்லாத வண்டி நம்ம இல்லைன்றோம். அதனால நம்ம இன்னைக்கு இந்த வண்டி கோட் பண்றது வெறும் அஞ்சு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். வண்டி தெளிவா இருக்கு. இருபத்தொன்னு. இன்னைக்கு சாதாரண ஐ டென் வச்சுட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு வச்சுட்டு நீங்க மூணு ரூபா மூணாயிரம் ரூபாங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, நம்பர் ஆஃப் கிலோமீட்டர் மூணு ஆயிட்டு, சர்வீஸ் ரெக்கார்டோட இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. நீங்க மெக்கானிக் கூட்டு வாங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் இந்த லோ பிரைஸ் கம்மி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி கிடைக்காது. நேரம் வந்து பாருங்க. நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க ஐ டுவெண்ட்டி. ஐ டுவெண்ட்டில ஸ்போர்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே நம்பர் ஓனர், சர்வீஸ் ரெக்கார்டு. வெறும் இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி, இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல பதினோரு லட்ச ரூபா வண்டியை வெறும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தரேங்க. ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸ் பதினொன்றரை லட்ச ரூபா வண்டியை வெறும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் தரேன். வண்டி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒன்னு, கிலோமீட்டர் இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. வண்டி அடிக்கடி டென்ட் ஸ்கிராச் எதுவும் கிடையாது. அடிப்பட்ட வண்டி எதுவும் கிடையாது. ஃபிளட் வண்டி கிடையாது. வண்டி சுத்தமா இருக்கு. நம்மளோட ரேட்டை குறைச்சி கொடுக்கணும், நல்ல வண்டி கொடுக்கணும். நீங்க இந்த வண்டி எல்லாம் இருக்கிற வண்டி எல்லா வண்டிக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் நீங்க லோன் ஆப்ஷனும் உண்டு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கீழே கிடையாது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேல நீங்க லோன் ஆப்ஷன் உண்டு. நீங்க லோன் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சிபில் கரெக்டாக இருந்து, உங்க பேங்க் அக்கௌண்ட் வரவு செலவு எல்லாம் கரெக்டாக இருந்து, உங்க சேலரி இருந்து எல்லாமே கரெக்டாக இருந்தால் உங்க சிபில் நீங்க சொந்த வண்டியை நீங்க உங்களுக்கு நீங்க ரூபாவே கொடுக்காம அந்த ஐ டுவெண்ட்டி நீங்க ஃபுல் லோனே உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஐ டென்னு கிடைக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்றது ஒரு ஆறு லட்சம் எழுபதாயிரம் கோட் பண்றாங்க. நேரில் வந்து பாருங்க, மெக்கானிக் கொண்டு வந்து. நம்ம பார்க்கறதுங்க செவர்லெட் ஆப்ட்ரா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு டீசல் வெஹிக்கிள். நீங்க ஒரு டீசல் வெஹிக்கிள் மார்க்கெட்ல என்ன ரேட்டு உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்றோம். கிலோமீட்டர் வரும் ஒன்று தான் ஓடி இருக்கு. டயர் எல்லாமே ஒரு ஆஃப் அரை கண்டிஷனுக்கு மேல இருக்கு. பாடி லைன் சுத்தமா இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், இன்ஜின் நல்லா இருக்கும். ஒரு டீசல் வெஹிக்கிள் வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்றேன்.
நீங்க ரெண்டாயிரத்தி பத்தாயிரம் டீசல் வண்டிலாம் கிடைக்காதுங்க. நீங்க பெட்ரோல் வண்டி வச்சுட்டா ரெண்டாயிரம் ரூபா மூணு ரூபா இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்றேன். வாங்க, இவ்வளவு வண்டி நான் கோட்டர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட். நீங்க வந்து ஒண்ணுக்கு பத்து சேனல்ல பாருங்க, ரேட்டை பாருங்க, வண்டி தரத்தை பாருங்க, நாணயமா இருக்கான்னு பாருங்க. இருந்தா தாராளமா எந்த Consulting போய் வாங்க. நம்மகிட்ட வந்து வாட்டி பாருங்க. உங்க மன திருப்தியா இருந்து வண்டி நல்லா இருந்து நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இருந்தா சந்தோஷமா வாங்கிட்டு போங்க. உங்க காசு வீணா போகக்கூடாது, உங்க உழைப்பு வீணா போயிடக்கூடாது. நீங்க எடுக்கிற ஒரு ஒரு வண்டியும் உண்மையா இருக்கும், உண்மையா நம்ம தருவேன். நம்ம ட்ரிபிள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் மக்களே, நம்மளுடைய ட்ரிபிள் கார் சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா உங்களுக்காக நிறைய வண்டி போட்டுட்டு இருக்கேன். நிறைய வண்டி கஸ்டமர் ரேட்டுக்கு உங்க கஸ்டமருக்கு திருப்தியான வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட வண்டி எடுக்கிற வாடிக்கையாளர் எல்லாரும் சொல்றேன், நீங்க நம்மகிட்ட தவிர எந்த Consulting போனாலும் சரிங்க, நல்ல வண்டி எடுங்க, சந்தோஷமா நீங்க எடுங்க. அது நம்மளுக்கு இறைவன் யாருக்கு எப்போ வியாபாரம் நடக்குதுன்னு அது அவங்களுக்கு நடக்கும். அதனால நம்மளுக்கு வியாபாரம் நடக்கலையே, அங்கே வியாபாரம் நடக்கலையே, அதெல்லாம் இல்லை. யார் யாருக்கு இறைவன் நாடி இருக்கானோ கண்டிப்பா அவங்க வியாபாரம் நடக்கும். வியாபாரத்துக்கு அப்பாற்பட்டது என்னன்னா நம்ம யாரையும் ஏமாற்றக்கூடாதுங்க. நல்ல வண்டி கொடுக்கணும் கஸ்டமருக்கு. ஏன்னா ஒரு வாகனங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆசைப்பட்டு எடுப்பாங்க, ஒரு உயிரை பாதுகாத்து கொண்டு போகக்கூடியது. அதனால சொல்றேன், நீங்க எந்த வண்டி எடுக்க போனாலும் சரி, வண்டியை முதல் இன்ஜினை பாருங்க. ஒண்ணுக்கு பத்து கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. வண்டி இன்ஜின்ல ஆயில் புகடிக்கூடாதுங்க. வண்டி இன்ஜின் சவுண்டு பாருங்க. சின்ன சின்ன ஒரு டைமிங் சேஞ்ச் சவுண்டு அந்த மாதிரி ஒரு ஆயில் சேஞ்ச் பண்ணணும், இது மாதிரிலாம் பார்த்துக்கலாம். பெரிய செலவு வந்துடக்கூடாது. ஏன்னு சொன்னா நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அதனால ஒரு தெளிவான வண்டி நம்ம எங்க போனாலும் நீங்க பார்க்கணும், நல்ல வண்டி எடுக்கணும். அந்த பத்து ரூபா காசு நமக்கு உண்மையான முறை சாப்பிடணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக ஒரு பதினோரு வண்டி நான் போடுறேன். அந்த வண்டியை வீடியோ வரிசையாக பாருங்க. உங்க மன திருப்தியா இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா வாங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். முதல்ல வண்டி பார்க்கும்போது வண்டி இன்ஜினை பாருங்க, ஸ்டார்ட் பண்ண சொல்லாதீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் போனீங்க இன்ஜினோடைய ஆயில் லெவலை தூக்கி பாருங்க. இன்ஜினோட ஆயில் லெவல் பெர்ஃபெக்டா இருந்து வண்டியோட ரேடியேட்டர் ஓப்பன் பண்ணி கூலண்ட் ஆயில் கரெக்டாக இருந்ததுக்கப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி வண்டி மெதுவாக ரன்னிங்ல லைட்டாக மிதிச்சு பாருங்க. ஒயிட் ஸ்மோக் பின்னாடி வருதான்னு பாருங்க. டீசல் வண்டிக்கு சரி, பெட்ரோல் வண்டிக்கு சரி, ஒயிட் ஸ்மோக் வருதான்னு பாருங்க. ஸ்மோக்ல கை வச்சு லைட்டாக ஸ்மோக் பண்ணி பாருங்க. ஒரு கரிஞ்ச வடை வந்துச்சுன்னா அது இன்ஜெக்டர் கம்ப்ளைண்டா இருக்குன்னு அர்த்தம். வண்டி ஒன்று ஒன்றா நீங்கள் மெக்கானிக் கொண்டு போய் எடுங்க, அப்பதான் நல்ல வண்டி எடுக்க முடியும். அதே மாதிரி இன்ஜின் ஆயில் ஸ்டிக்கை தூக்கணுங்க, ஆயில் வரக்கூடாது, ஸ்ப்ரேயும் ஆயில் இந்த புகையும் வரக்கூடாதுங்க. வந்துட்டாலேயே வண்டி இன்ஜினுடைய ஆஃப் கண்டிஷன் தான் இன்ஜினுடைய கெப்பாசிட்டி இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கிற வண்டி நம்ம இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நம்ம பத்து வருஷம் துபாயில அரேபியன் கார்ஸ் நம்ம இருந்தோம். அந்த வகையில நமக்கு காருடைய அனுபவம் இருக்கு. சின்ன வயசுல இருந்து நம்ம கார் அனுபவம் நமக்கு இருக்கிறதுனால அந்த திருநாள் தான் இந்த இறைவன் நமக்கு தொழில் நாடி இருக்கான். நம்மளுக்கும் ரெண்டு மூணு கடைகள் இருக்கு. அதனால ஒரு வண்டி விற்கிற இடத்துல பத்து வண்டி விற்று லாபம் சம்பாதிச்சுக்கலாம். ஒரே நாளில் சம்பாதிக்கணும் முடியாதுங்க. உண்மையா இருக்கணும், நல்ல வண்டி கொடுக்கணும். அதான் நல்ல வண்டி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா வண்டியுமே நூறு வண்டி எடுக்க நூறு வண்டி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. என்னைக்கு தெரியாம ஒரு சில வண்டி கம்ப்ளைண்டாக இருக்கலாம். ஏன்னா மெக்கானிக்கு வந்து எல்லாத்துக்குமே எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியாது. அந்த கம்ப்ளைண்ட் வரும்போது தெரியும். இன்ன வரைக்கும் வண்டி நல்லா இருக்கும், நாளைக்கு என்னன்னு சொல்ல முடியாது. அதனால முழுக்க முழுக்க நம்ம இறைவனுக்கு நம்பி இறைவனை அஞ்சு தெளிவான வண்டி நம்ம எடுத்திருக்கோம். நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து வண்டியோட நாலு டோர் டிக்கி முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து லப்பரை எடுத்து பாருங்க. அந்த கம்பெனி பஞ்சிங் வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்கணும். அதில் பேஸ்ட்டோ அடிபட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. அப்புறம் சேஸில் படுத்து சேஸு கீழே அரிப்பு இருக்கான்னு பாருங்க. அப்புறம் இன்ஜின் கீழே படுத்து ஆயில் லீக் இருக்கான்னு பாருங்க. வண்டியோட எல்லாம் தெளிவாக பார்த்துட்டு அப்புறம் வண்டின்னு சந்தோஷமா எடுங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் செலவழிச்சு ஒரு மெக்கானிக் கூட்டு போங்க. அப்பதான் அந்த ஆயிரம் ரூபாய் கூட உங்களுக்கு போன போயிடும். அப்புறம் ஏன்னா அவங்க மெக்கானிக் ஓரளவுக்கு தெரியும் அவங்களுக்கு. ஏன்னு சொன்னா நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் அந்த வண்டியை நீங்க கொடுக்கவும் முடியாது, ரிட்டர்ன் பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்க எந்த வண்டியை பார்க்காம நீங்க அட்வான்ஸ் போடாதீங்க. நீங்க வண்டியை பார்த்து ஓட்டி பார்த்து உங்க அதை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு போதுமான வருமானம் இருந்தா கண்டிப்பா எடுங்க. சில பேர் நீங்க அட்வான்ஸ் போட்டுட்டு இந்த நாளைக்கு வர, நாளை கழிச்சு வர, அடுத்த மாசம் வரணும்னு அப்படி வண்டி நிப்பாட்டாதீங்க. அதனால எங்களுக்கு தான் லாஸ் ஆகும். உங்களுக்கு அந்த ரூபா போயிடும், எங்களுக்கு அது லாஸ் ஆகும். உங்களை நம்பிட்டு நாங்கள் பண்ற கஸ்டமர்கிட்ட என்ன சொல்லுவோம், வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அதனால அப்படி பண்ணாதீங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக ஒரு பதினோரு வண்டி, தெளிவான வண்டி, உண்மையான முறையில் இருபதுக்கு அஞ்சு போட்டுருக்கோங்க. அந்த வண்டி நீங்க பாருங்க. உங்க மன திருப்தியா இருந்தா ஒரு மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. நம்ம உங்களுடைய ஆதரவால நம்ம சேனல் வந்து ஆல்ரெடி நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனல்ல ஓடிட்டு இருக்கு. நீங்க தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனல்ல ட்ரிபிள் கார்ஸ் அடிச்சாலேயே உங்களுக்கு வந்துடும். நம்மளுடைய லொகேஷன் எதுன்னு சொன்னா தூத்துக்குடி டு திருச்செந்தூர் போற வழியில ஆறுமுகநேரிங்க. ஆறுமுகநேரியில ராஜமாணியபுரம். நீங்க ராஜமாணியபுரத்துல இறங்குனா நம்மளுடைய ஷாப்பு இடது பக்கம் இருக்குது. திருச்செந்தூர்ல இருந்து நீங்க தூத்துக்குடி போகும்போது வலது பக்கம் இருக்குது. நீங்க சென்னையில இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து எந்த ஊர்ல வந்தாலுமே தூத்துக்குடி டச் ஆகி தான் நம்ம ஊருக்கு வரணுங்க. வாங்க, நீங்க வந்து சென்னை வண்டி அந்த வண்டின்னு பார்க்காதீங்க. நம்ம வந்து உங்க காசுக்கு போறது முன்னாடி நாங்க எங்க காசு கொடுத்து எடுக்கிறோம். ஃபிளட் வண்டியோ அடிப்பட்ட வண்டியோ அந்த மோசமான வண்டியோ நாங்க எடுக்க மாட்டோங்க. ஏன்னா ஒரு வண்டி விற்காம போனா அந்த மூணு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா எங்களுக்கு தான் லாஸ் ஆகும். அதனால நீங்க பயப்பட வேணாம். உங்க மன திருப்தி சொல்றேங்க. நீங்க மெக்கானிக் கூட்டுவாங்க, வந்து செக் பண்ணுங்க, எடுத்துட்டு போங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜனவரி ஒன்னாம் தேதி நம்ம ஒரு புது ஷோரூம் ஓபன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்க ஆதரவு தாங்க. அங்க ஓபன் பண்ணும்போது இன்னும் நிறைய வண்டி உங்களுக்காக ஒரு பிரம்மாண்டமான வண்டி போடுறேன். நம்ம சேனலுக்கு நீங்க ஆதரவு தாங்க. ஏன்னா பழைய சேனல் வச்சிருந்தோம், அது பிளாக் ஆயிடுச்சு. இப்ப நம்ம புது சேனல் ஓபன் பண்ணிருக்கோம். முதல் வீடியோ இன்னைக்கு போடுறேன். அந்த வீடியோக்கு நீங்க ஆதரவு தாங்க. இதே போல் நிறைய வண்டி, நிறைய மாடல், நிறைய ரேட்டு கம்மியா உங்க ஆதரவுக்காக நான் போடுறேன். உங்க மன திருப்திக்காக நன்றி, வணக்கம். இறைவனுக்கு எல்லா புகழும். சந்தோஷம். நன்றி.